ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மாட்டுக்கு லாடம் கட்டுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மாட்டுக்கு ஏன் லாடம் கட்டுறாங்கன்னா, அது நடக்கும்போது அந்த குழம்பு இருக்கு இல்லையா, கால் பாதம், அது வந்து குழம்புன்னு சொல்லுவாங்க மாட்டுக்கு. அந்த குழம்பு வந்து கல்லுலேயோ வேறு எதுலையாவது வச்சு அழுத்தமாக அழுத்தும் போது, அது அழுத்தும் போது வலிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு இரும்பு தக ராடு மாதிரி ஒன்று வச்சு ஆணி வச்சு அடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் மாடு வந்து சுமையை ஏற்றிக்கிட்டு அது நடந்து போகும்போது அதுக்கு கொஞ்சம் வலி இல்லாமல் இல்லை அடிபடாமல் சேஃப்டியாக இருக்கும். நாம் செருப்பு போடுற மாதிரின்னு வச்சிங்களேன், நாம் எப்படி செருப்பு போட்டுட்டு போகிறோமோ அது மாதிரி மாட்டுக்கு வந்து லாடம் கட்டுறது செருப்பு போடுற மாதிரி. அது எப்படி கட்டுறாங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல மாட்டை வந்து கீழே படுக்க வச்சுக்கிறாங்க. படுக்க வச்சு அந்த நாலு கால்களிலும் உள்ள குழம்பு, குழம்புல இருக்கிற அந்த நகங்கள், அது நம்மளுக்கு நகம் மாதிரி அந்த குழம்பு தான் அதுக்கு நகங்கள். அந்த நகங்களை தேவையில்லாமல், அதாவது அதிகமாக வளர்ந்துருக்கிற நகங்களெல்லாம் செதுக்கி எடுத்துடுறாங்க. ஏற்கனவே அந்த லாடம் கட்டி இருக்கிற அந்த பட்டை இருக்கு இல்லையா, அதையும் பிச்சு எடுத்துட்டு அதை சமமாக தேய்ச்சிட்டு புது அந்த பட் இரும்பு ராடு, புது இரும்பு ராடை அதனுடைய காலில் வச்சு ஆணி வச்சு அடிச்சுக்கிறாங்க. அது மாதிரி நாலு கால்களையும் அடிச்சுட்டு மாட்டை அவுத்து விட்டுறாங்க.
இது ஒரு முறை லாடம் கட்டினா எவ்வளோ நாளைக்கு வரும்?
அவங்க ஓட்டுறது பொறுத்து பத்து நாளில் ஒன்றா தேய்ச்சிடலாம்.
ஆ.
அவங்க ஓட்டுற விதத்தில் ஓட்டினா
ஓ ஆஹா.
ஒரு மாதம் வரும்.
ஓ, இப்போ மாதம் மாதம் நீங்கள் அப்போ கட்டி ஆகணுமா?
லோடு லோடு மாதத்துக்கு ஒரு கட்டு கம்பல்சரி கட்டுவாங்க.
ஆமாம்,
சரி, இப்போ நீங்கள் கட்டுறதால மாட்டுக்கு வலிக்காதா?
வழியெல்லாம் தெரியாது. நம்ம வளர்ந்து போன நகத்தை கட் பண்ணுறோம்ல,
ஆமாம்.
நம்ம எப்படி செருப்பு போட்டு போகிறோம்.
அது எக்ஸ்ட்ரா தானே இருக்குது.
ஆ.
அதே மாதிரி ரத்தம் இல்லாத இடத்துல எக்ஸ்ட்ரா இருக்கிற இடத்துல அடிக்கிறோம்.
ஓ
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
மாடு அசாத பத்துச்சு.
மாட்டான்.
நாலு சுத்து சுத்துனோடனே கம்முன்னு ஆகுது. இந்த ஆள் பிடிச்சாருன்னா பத்து சுத்து சுத்துது.
இப்போ ஒரு மாட்டு கட்டினீங்கன்னா எவ்வளோ காசு வாங்குவீங்க?
ஐநூறுரூபா இதுக்கு
நான் நாலு காலும் கட்டினானா?
ஃபுல்லாக மாடு கட்டுறதுக்கு இந்த ஒரு மாட்டு கடை ஐநூறுரூபா.
ஓ,
போதும் போதும், அப்படியே காலை எட்ட வை. அந்த காலம் ஆ அப்படி வை.
மூஞ்சி அமைப்பு விடாதா?
ஏந்திரிங்களா?
மாடு துண்டு மாடு பொறுமையாக.
ஆ.
மாடு கை கால் நீட்டா இருந்துச்சுன்னா ஃப்ரீயா ஏந்திருக்கும்.
ஆ.
எல்லாம் குண்டு கட்டு மாடு அந்த இருக்கும்.
ஆ.
நாட்டு மாடு அது மாதிரியாதா? பொறுமையாக இருந்துட்டு மூச்சு இரு.
மூச்சு வாங்கட்டும், மூச்சு வாங்கட்டும். பாவம், அதுக்கும் டயர்டாக இருக்கும்ல.
ஆமாம் ஆமாம். இப்போ கம் ஆ இப்போ அதுவாக ஏந்திருக்கு பாருங்க.
ம்.
மூச்சு ஆறின உடனே அதுவாக ஏந்திருக்கும்.
அதுவே எழுந்துச்சு.